இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து ஆண்டவர் நமக்கு சொல்வது, தீயவரின் சாவையோ அல்லது அவருடைய அழிவையோ நான் விரும்பவில்லை, அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதையே நான் விரும்புகிறேன் என்ற ஒரு செய்தியை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவன் ஒரு பிரபலமான பிட்பாக்கெட் திருடன். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஏமாந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிட்பாக்கெட் பண அவங்களுடைய பையிலிருந்து பணத்தை திருடுவது, பிறகு சிறையிலே அடைக்கப்படுவது, இது ஒவ்வொரு முறையும் வழக்கமாக நடந்த ஒரு கதையாகவே இருந்தது. அந்த முறை அதே போல அவன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நடுவர் முன் நிறுத்தப்படுகிறார். இப்போ நீதிபதி கேட்கிறார், ஜட்ஜி, என்னப்பா இது, இதே உனக்கு தொழிலா? எப்போ பாரு பிட் பாக்கெட் அடித்து சிறையில் அடைக்கப்படுவது, இதுவே நீ செய்து கொண்டிருக்கிறாயே என்று அவனை பார்த்து கேட்கிற பொழுது அவன் சொன்னான், ஐயா, நீங்களும் தான் அதே தண்டனையை கொடுக்குறீங்க, அதனால தான் நான் திரும்ப திரும்ப சிறையில் அடைக்கப்படுகிறேன், எனவே நீங்களும் ஒரு வித்தியாசமான தண்டனையும் கொடுக்கலையே என்று அந்த திருடன் நீதிபதியை பார்த்து கேட்டான். அப்போ அந்த நீதிபதிக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன இந்த பையன் இந்த மாதிரி நம்மளையே இப்படி கேட்டுட்டானே என்று சொல்லி வழக்கமாக கொடுக்கக்கூடிய பத்து நாள் சிறை தண்டனை என்று அவரை அனுப்பிவிட்டார். பிறகு அந்த சிறை அதிகாரியை கூப்பிட்டு ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறார். எனவே அடுத்த நாள் என்ன செய்கிறார், அந்த சிறை அதிகாரி அந்த பிட் பாக்கெட் திருடனை கூப்பிட்டு சொன்னார், நீ சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாய், நாளையிலிருந்து நீ உழைத்து தான் உண்ண வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் நீ உழைப்பதற்கு இருநூறு ரூபாய் உனக்கு சம்பளமாக கொடுக்கப்படும். அந்த சம்பளத்திலிருந்து தான் டீ, காஃபி, உன்னுடைய அன்றாட உணவையே சிறைச்சாலையில் உண்ண வேண்டும். உனக்கு இலவசமான உணவு எதுவுமே கொடுக்கப்படாது. எனவே நீ உழைத்து ஒவ்வொரு நாளும் உண்ண வேண்டும் என்று அந்த சிறை அதிகாரி அவனை பார்த்து சொன்னார். சரிங்க ஐயா, அதே மாதிரி செய்கிறேன் என்று அவனும் போய்விட்டான். அன்றைக்கு வேலையெல்லாம் நடக்கிறது. இதற்கு நடுவிலே அந்த சிறை அதிகாரி அவனோடு சேர்ந்து இன்னும் ஒன்பது பேர் அதே குற்றத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் அழைத்து அவர்களுக்கு சொன்ன செய்தி, அந்த பையன் ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கக்கூடிய அந்த இருநூறு ரூபாயை நீங்கள் அவன் கையில் விடக்கூடாது, எப்படியாவது அதை அவன்கிட்ட இருந்து நீங்கள் அடிக்கணும். அப்படி அடிக்கலைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை கிடையாது, அவனை அந்த உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை என்று சொல்லி மற்ற திருடர்களிடத்திலே அதை சொல்லிவிட்டார். எனவே அன்று மாலை உழைத்து சந்தோஷமாக அந்த இருநூறு ரூபாய் அன்றைக்கான உணவை உண்ண வேண்டும் என்று அவன் வாங்குகிறான். இதை அந்த ஒன்பது பேரில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருந்தவர்கள் எப்படியோ அவனுடைய பையிலிருந்து பணத்தை திருடி ஓடிவிட்டார்கள். எனவே கையிலே பணம் இல்லாமல் உணவும் உண்ண முடியாமல் ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் என்று அந்த பிட்பாக்கெட் திருடன் முழுவதுமாக சோர்ந்து போகிறான். வேதனை விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறான். இப்படி அவர் ஒவ்வொரு நாளும் கடந்து போகிற பொழுது கடைசியிலே அந்த திருடனும் சரி மற்ற ஒன்பது பேரும் ஒரு மனிதனிடமிருந்து பணத்தை அபகரிப்பதால் அவர்கள் படக்கூடிய வேதனை என்ன என்பதை உணர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்தார்கள். கடைசி நாளிலே அந்த சிறை அதிகாரி அவரிடத்திலே இந்த தண்டனை, வித்தியாசமான தண்டனை நீதிபதி கொடுத்ததை ஞாபகப்படுத்தி உங்களுடைய வாழ்வில் மனம் திருந்தியவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் சொன்னபொழுது எல்லாருமே, ஐயா நாங்கள் எங்களுடைய தவறை உணர்ந்தோம், ஒரு பணத்தை ஒருவர் இழப்பதனால் அவர் படக்கூடிய வேதனை கஷ்டம் என்ன என்பதை கண்கூடாக கண்டுகொண்டோம், எனவே நாங்கள் திருந்தி வாழ்வோம் என்று சொன்னார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரி, எந்த ஒரு பாவியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொல்லாப்பை செய்தவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய அழிவை யாருமே விரும்புவது கிடையாது. மனமாற வேண்டும் என்றுதான் எல்லாருமே விரும்புகிறார்கள். இந்த கதையும் சரி, இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியா நூலிலிருந்து ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியும் அதுதான். தீயோரின் சாவையா நான் விரும்புகிறேன், அவர்கள் தம் வழியினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பது அன்றோ என் விருப்பம். எனவே பொல்லார் நீதிமான் இந்த இரண்டு பேரையும் மிக அழகாக இன்றைய முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. நல்லவர்கள் நீதிமான்களாக இருக்கிற போது அவர்கள் நீதிமான்களுக்குரிய நெறியிலிருந்து தவறுகிற பொழுதும் எந்த விதமான நல்ல ஒரு லாபத்தையோ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையோ பெறுவது கிடையாது. நேரியவராக இருந்தாலும் சரி, பொல்லாதவராக இருந்தாலும் எல்லாருமே அவருடைய தீய வழியிலிருந்து விலக வேண்டும், மனமாறி ஆண்டவருக்கு ஏற்றதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது மனமாற்றம் மட்டும்தான். கடவுள் என்னைக்குமே பாவத்தை வெறுப்பதை, பாவிகளை வெறுப்பதே கிடையாது, பாவத்தை தான் வெறுக்கிறார். எனவே இந்த பாவிகளுடைய ம- நல்வாழ்விற்காகத்தான் ஆண்டவர் விண்ணிலிருந்து மண்ணகத்துக்கு மனிதனாக பிறந்தார். இந்த திருவருகை காலம் கடவுள் மனிதனை தேடி வந்த ஒரு காலம். தவக்காலம் மனிதர்களாகிய நாம் கடவுளை நோக்கி மனம் மாறியதற்கான ஒரு முயற்சி எடுத்து அவருடைய அன்பு பிள்ளைகளாக மாறுவதற்கான ஒரு அன்பான காலம். அதுதான் தாய் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதிலே பல்வேறு விதமான காரியங்கள், அதில் மிக முக்கியம் ஜெபம், தவம், தானம். இந்த மூன்று காரியங்கள் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கு இன்னும் சிறப்பாக நம்முடைய உறவு நிலையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்கிறார். நம்முடைய மனமாற்றம் கடவுளுக்கும் நமக்குமான அந்த நல்ல உறவை நாம் உறுதி செய்கிற ஒரு வாழ்க்கையாகவும், அதே வேளையிலே நம்மோடு வாழக்கூடிய சகோதர சகோதரிகளோடு நல்லுறவை ஏற்படுத்தி அதன் வழியாக நாம் எந்நாளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அதைத்தான் நற்செய்தியும் மிக ஆழமாக நமக்கு சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் என் மகன் என் மகள் மனமாற மாட்டாளா என்று ஊதாரி தந்தை எவ்வாறு மிகுந்த எதிர்பார்ப்போடு அந்த ஊதாரி பிள்ளைக்காக காத்திருந்தாரோ, அதே போலத்தான் ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணை நாதர் உயிருள்ள இறைவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆண்டவர் கொடுத்த நல்ல வாய்ப்பை நாம் பயன்படுத்தி மனமாற்றம் பெற்றவர்களாக நாம் மாற்றத்தை பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு அவருடைய இந்த அற்புதமான வாழ்க்கையை இந்த நாட்களிலே வாழ நாம் முயற்சிடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனை சினம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.